தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இயங்கும் பள்ளி வாகனங்கள் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், குண்டடம், மூலனூர் பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகளில் சுமார் 210 பள்ளி பேருந்துகள் இயங்கி வருகிறது. தனியார் பள்ளி வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன், தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் சி. செந்தில்குமார், திருப்பூர் மாவட்ட பள்ளிக் கல்வி அதிகாரி ஆனந்தி, மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜே. செந்தில்குமார், காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன், தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜெயசுந்தரன் உள்ளிட்டோர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டனர். மொத்தம் 184 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. அப்போது வாகனங்களில் பிரேக் சரியாக உள்ளதா, கதவுகள் சரியாக இயங்குகிறதா, தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டி உள்ளதா, அவசரகால கதவுகள் முறையாக செயல்பாட்டில் உள்ளதா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. வாகன ஓட்டுநர்களின் ஓட்டுநர் உரிமம் மற்றும் அவர்களின் உடல் தகுதி திறனும் ஆய்வு செய்யப்பட்டது. அவசரகால மீட்பு பணி குறித்து ஓட்டுநர்களுக்கு தீயணைப்புத் துறையினர் பயிற்சி அளித்தனர். இன்று செய்யப்பட்டவை ஆய்வில் 3 வாகனம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது என வட்டார போக்குவரத்து அலுவலர் செந்தில்குமார் தெரிவித்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் முருகேசன் தாராபுரம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.